ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ஃபேமிலியில் இருக்கக்கூடிய நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு யூடியூப் பற்றின சின்ன சின்ன சந்தேகங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க. அதற்கான ஆன்சரையும் பார்க்க போகிறோம். அதே டைமில் இன்னைக்கு எல்லாருக்கும் யூஸ் ஆகுற மாதிரியான ஒரு சூப்பர் டிப்ஸோடு தான் வந்திருக்கிறேன். கண்டிப்பாக வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். வாங்க கமெண்ட் என்னன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் ஆகியும் நம்மளால் ரீச் பண்ண முடியலை அப்படின்னு இருந்தால் யூடியூப்காரங்க நம்மளோட சேனலை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்களா அப்படின்னு ஒரு கமெண்ட் கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்குள்ளே அவங்க கொடுத்த டார்கெட்டான ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கணும். லாங் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இல்லை ஷார்ட்ஸ் வீடியோ அப்படிங்கிற பட்சத்தில் டென் மில்லியன் views வந்து ரீச் பண்ணியிருக்கணும் சிஸ்டர். இதை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மானிட்டேஷன் அப்ளை பண்ணலாம். சப்போஸ் நம்ம முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்குள்ளே இதை கம்ப்ளீட் பண்ண முடியலை அப்படின்னு சொன்னால் நம்மளோட சேனல் வந்து கண்டிப்பாக கேன்சல் ஆகாது. என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு டேயில் அப்ளை பண்ண அப்லோட் பண்ணியிருப்போம்ல, அந்த வீடியோவோட வாட்ச் ஹவர்ஸ் வந்து அப்படியே கம்மியாகிட்டே போகும். ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு வந்து முந்நூற்றி அறுபத்தி ஆறு முந்நூற்றி அறுபத்தி ஏழு அப்படின்னு நாட்கள் வந்து அதிகமாகும் போது நம்மளோட ஒன்றாவது டே ரெண்டாவது டே அப்படின்னு ஒவ்வொரு நாள் வந்து மைனஸில் வந்து போயிடும் சிஸ்டர். இதுதான் வந்து பண்ணுவாங்களே தவிர நம்மளோட சேனல் வந்து கண்டிப்பாக கேன்சல் ஆகாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஷார்ட்ஸ் வீடியோ போடுற சிஸ்டர், அதில் என்னோட ஓன் வீடியோ தான் நான் ஆட் பண்ணுறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா யூடியூப் ஸ்டூடியோவில் இருக்கக்கூடிய அந்த ரீமிக்ஸ் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நான் வந்து சாங் வந்து அதில் ஆட் பண்ணிக்கிறேன், இதனால் ரீயூஸ்ட் கண்டென்ட் வருமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக ரீயூஸ்ட் கண்டென்ட் வரவே வராது சிஸ்டர். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஓன் வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ரீயூஸ்ட் கண்டென்ட் வர வாய்ப்பு இல்லை. அதே டைமில் நீங்கள் ஒய்டி ஸ்டூடியோவில் இருக்கக்கூடிய சாங்கை தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க. இது ரெண்டுமே வந்து நமக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட் தான். அதனால் உங்களுக்கு ரீயூஸ்ட் கண்டென்ட் வரவே வராது சிஸ்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க, என்னோட நேம் மஞ்சுளா தேவி ஃப்ரம் திண்டுக்கல் அப்படி சொல்லியிருந்தாங்க. Hi sister Manjula Devi sister hi. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா எனக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்கள், நான் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்பேன். ஹாய் சிஸ்டர், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது ஒரு கமெண்ட் வந்து நம்ம பார்த்துடலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நான் ஸ்டார்டிங்கில் வந்து குக்கிங் வீடியோ போட்டிருக்கேன் சிஸ்டர், அப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ அப்லோட் பண்ணி அதுக்கப்புறம் நான் வந்து கண்டென்ட்லாம் மாறி போய் இப்போ vlog video போட ஆரம்பிச்சிட்டேன், இதனால் எனக்கு ஏதாவது மானிட்டேஷனில் பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
கண்டிப்பாக வராது சிஸ்டர். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்னோட சேனலே எடுத்து நீங்கள் பாருங்கள். நான் ஸ்டார்டிங்கில் வந்து குக்கிங் வீடியோஸ் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விலாகுக்கு மாறிட்டேன். அதுக்கப்புறம் ட்ராவல் விலாகு, அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து என்னோட சேனலில் போட்டிருக்கிறேன். உங்களோட ஓன் வீடியோ அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து எந்த ஒரு மானிட்டேஷன் ப்ராப்ளமும் வராது சிஸ்டர். நீங்கள் ஒன்ஸ் என்னோட சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஐடியா கிடைக்கும் சிஸ்டர். ஓகேவா? இன்றைக்கி நிறைய கமெண்ட்டுக்கு நம்ம ஆன்சர் பண்ணியாச்சு. நம்ம வந்து இன்றைக்கான டிப்ஸுக்கு போயிடலாமா? இது போக உங்களுக்கு வேறு ஏதாவது யூடியூப் பற்றின டிப்ஸ் சின்ன சின்ன விஷயங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு கொஞ்சம் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேனலில் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. ஒரு சேனலில் வந்து மானிட்டேஷன் ஆக முடியாமல் நிறைய வந்து மிஸ்டேக் பண்ணிட்டேன். அதை வந்து ச சரி பண்ணுற விதமாக தான் நான் நிறைய விஷயங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டேன். அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதில் வந்து நீங்கள் ஒருத்தர் ஒரு பிரதரோ ஒரு சிஸ்டர் யாரோ சொன்னாங்க, ரீயூஸ்டு கண்டனை பற்றி நான் பேசியிருக்கும் போது சொல்லியிருந்தாங்க, இவங்களே இன்னும் மானிட்டேஷன் அப்ளை பண்ணலை, அதுக்குள்ளே இவங்ககிட்ட போய் டவுட்டு கேட்குறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம ஜெயிச்சவங்க மட்டும்தான் ஆன்சர் பண்ணணும். நம்ம வந்து ஜெயிக்க போராடிட்டு தோத்துட்டு இருக்கிறவங்க வந்து ஆன்சர் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஜெயிச்சவங்களை விட அந்த ஃபீல்டில் தோத்தவங்களுக்கு தான் கொஞ்சம் வந்து அனுபவம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது யாரெல்லாம் உண்மை அப்படின்னு நம்புறீங்க அப்படின்னு ப்ளீஸ் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் டிப்ஸ் கொடுக்கும்போது இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற கமெண்ட் வந்து ஒரு நல்ல பதிலாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க இன்னைக்கான டிப்ஸுக்கு நம்ம போயிடலாம். டிப்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா சிஸ்டர், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. என்னோட ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட டைட்டில் பார்த்தீங்கன்னா யூடியூப் அப்படிங்கிற ஒரு வேர்டில் வந்து நான் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்து விட்டுருக்கிறேன். அது வந்து என்னோட கேர்லெஸ் மிஸ்டேக்லால நான் பண்ண ஒரு விஷயம். அப்லோட் பண்ண முன்னகிட்டி நான் அதை செக் பண்ணியிருக்கணும், பட் நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிஸ்டர் அண்ட் பிரதர் வந்து கமெண்ட்டில் சொன்னாங்க, உங்களோட வீடியோலாம் சூப்பராக இருக்குது, பட் உங்களோட டைட்டிலில் யூடியூப் அப்படிங்கிற ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மட்டும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதை அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் இன்னுமே அந்த டைட்டில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு ஒன்ஸ் ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம எடிட் ஆப்ஷனில் போய் திரும்ப வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ணக்கூடாது. அதாவது டிஸ்கிரிப்ஷன் சேஞ்ச் பண்ணுறது, தம்ப்லைன் சேஞ்ச் பண்ணுறது, டைட்டிலில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குல்ல அதை போய் கரெக்ஷன் பண்ணுறது, அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் நம்ம அப்லோட் பண்ணதுக்கப்புறம் பண்ணவே கூடாது சிஸ்டர். அதனால தான் நான் வந்து பண்ணாமல் இருந்திருப்பேன். இன்னொரு விஷயம் ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, உங்களுக்கு அந்த மாதிரி மிஸ்டேக்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தெளிவாக அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே செக் பண்ணிடுங்க. அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஒருவேளை நம்ம அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் போய் நம்ம கரெக்ஷன் பண்ணோன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூடியூப்போட யூடியூப்காரங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட வீடியோவில் ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கிறோம், அதனால தான் இவங்க வந்து யூடியூப்பில் வந்து ஏதோ எடிட் பண்ணி கரெக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து அனலிட்டிக்கில் இது பண்ணி நம்மளோட நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய இம்ப்ரெஷன் ஆகட்டும், ரெக்கமெண்டேஷன் ஆகட்டும் எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்க, கம்மி பண்ணிடுவாங்க. அதனால தான் நம்ம வந்து எந்த ஒரு கரெக்ஷனுமே பண்ணக்கூடாது. ஒரு வீடியோ வந்து நல்லா இப்போ நீங்கள் அப்லோட் பண்ண உடனே டக்கு டக்குன்னு வீடியோ வந்து ஒரு டென் டுவெண்ட்டி தேர்ட்டி அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து நிறைய வந்து ரெக்கமெண்டேஷன் பாஸ் ஆகிட்டு இருக்கும், இம்ப்ரெஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால தான் வீடியோ வந்து அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். அந்த டைமில் நீங்கள் வந்து ஐயோ அந்த சின்ன மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் எதுவும் எடிட் பண்ணாதீங்க. இந்த விஷயம் வந்து யாரெல்லாம் இது வரைக்கும் எடிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனிமேல் இந்த விஷயம் வந்து நீங்கள் எடிட் பண்ணாதீங்க அப்படின்னு நான் கண்டிப்பாக வந்து பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து நம்மளோட வீடியோட வியூஸுக்கே ரொம்ப பாதிப்பாக முடிஞ்சிடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். யாருக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியும், இல்லை இப்போ தான் எனக்கு புதுசாக நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், என்னோட டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதா, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும் அப்படின்னு நம்பிக்கையில் தான் நான் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் எனக்கு தெரிஞ்சதை கொடுத்துட்ருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்க சொல்லுங்கள். யாரெல்லாம் என்னை ரெகுலராக இந்த டிப்ஸுக்காக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு ப்ளீஸ் நீங்கள் உங்களோட கமெண்ட்ல வந்து சொன்னீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஓகே, இன்றைக்கான கமெண்ட்டுக்கான ஆன்சரும் பண்ணியாச்சு, டிப்ஸும் கொடுத்தாச்சு. இந்த ரெண்டுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இது போக உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன டிப்ஸ் இருந்தாலோ வேணும் அப்படின்னு நினச்சாலோ, உங்களுக்கு டவுட், அதாவது டவுட் எதுவும் நினச்சாலோ நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுவேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பாய்.